அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செய்திருக்காங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. இது குறித்த முழுமையான விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் நடந்த ஈரானுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செய்திருக்காங்க. இதனால் இந்த போர் விவகாரமான நிலைமையை எட்டும் சூழல் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஈரான் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க முடிவு செய்திருக்காங்க இஸ்ரேல். தங்களினுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தா மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் அப்படின்னு ஈரான் ஏற்கனவே எச்சரித்திருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் அதற்கு அஞ்சாம இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் முடிவை எடுத்திருக்கு. ஏற்கனவே ஈரான், லெபனான், இஸ்ரேல் போர் உச்சமடைந்திருக்கு. இது கண்டிப்பாக உலகப் போராக மாறக்கூடிய அபாயமும் ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம் தீவிரமாக நிற்காம நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடங்கியிருக்கு. இரண்டு போருமே கண்டிப்பாக நீண்ட கால போராகவே இருக்கும். நீண்ட கால போராக பின்விளைவுகள் இந்த போரின் மூலம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த போரின் இதுவரைக்கும் என்ன நடந்திருக்கு, இந்த போர்கள் எதற்கு நடக்குது, இனி இந்த போரில் என்னெல்லாம் நடக்கும், இது உலக போராக மாறுமா, அணு ஆயுத போராக உருவெடுக்குமா என்று இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது அமெரிக்கா ரஷ்யா இடையே 1960களில் நடைபெற்ற பனிப்போருக்கு பின்பாக மிக மிக மோசமான மோதல் தற்போது ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அமெரிக்கா ரஷ்யா இடையிலான உறவுல பெரும் விரிசலும் ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் உக்ரைன். உக்ரைன் நேட்டோ படையில இணைய விரும்பியிருக்காங்க. இதற்காக முயற்சிகளையும் செய்திருக்காங்க. சோவியத் யூனியன் ஒன்றாக இருந்தபோது ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்றாக இருந்த நாடுகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா 1991 டிசம்பரில் சோவியத் யூனியன் உடைந்த போது உக்ரைன் தனியாக பிரிந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில உக்ரைன் நேட்டோவில் இணைந்தா அது ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய ஆபத்து. ஏற்கனவே ரஷ்யாவை சுற்றி இருந்த பெரும்பாலான பழைய சோவியத் நாடுகள் அமெரிக்காவின் நேட்டோ படையில இணைந்திருக்காங்க. இதில் உக்ரைனும் இணைந்தா அது ரஷ்யாவிற்கு பெரிய சிக்கலாகும். பாதுகாப்பு ரீதியாக ரஷ்யாவிற்கு நேட்டோ வைக்கும் செக்காக இது அமைந்துவிடும். இதனால் உக்ரைனை நேட்டோ படையில சேர விடாம தடுக்க ரஷ்யா தீவிர முயற்சிகளை எடுத்து வந்துட்டுருக்கு. உக்ரைன் அமெரிக்காவின் முழுநேர கூட்டாளியாகும். அதற்கு முன் அதை ஆக்கிரமிக்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்தில் ரஷ்யாவும் இருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவின் பெரும்பாலான எல்லையை உக்ரைன் தான் கவர் பண்ணுது. இதற்காக முதல்ல உக்ரைன் பிரதமர்களை கட்டுப்படுத்தி ரஷ்யா நிழல் ராஜ்யம் நடத்தியிருக்காங்க. ஆனால் அதன் பின் ரஷ்யாவிற்கு ஆதரவாக இருக்கும் அரசியல் தலைவர்களை உக்ரைன் மக்கள் தூக்கி வீசினாங்க. இந்த நிலையில தான் உக்ரைன்ல தற்போது கடந்த 1.5 வருடமாக ரஷ்யா போர் செய்து வந்துட்டுருக்கு. போர் காரணமாக உக்ரைன் நேட்டோவில் இணைய முடியாது. அதே சமயம் இந்த போர் முடியாம அப்படியே நீடிக்கும். இதுல நேட்டோ நேரடியாக தலையிட்டா அது உலக போராகவே வெடிக்கும். உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுத உதவிகளையும் செய்து வந்துட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யாவிற்கு ஆதரவாக சீனா இருக்கிறதுனால போர் சூழல் மோசமாகும் அப்படிங்கிற அச்சமும் எழுந்திருக்கு. இது போக தற்போது பாலஸ்தீனம் இஸ்ரேல் ஈரான் மோதல் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அப்படிங்கிறது பாரம்பரியமாக போருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான காரணம் அது நிலத்தகராறு. அதாவது பாலஸ்தீனம் இருந்த இடத்துல தான் தற்போதைய இஸ்ரேல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. 1947 பாலஸ்தீனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் ஆக்கிரமித்து வந்தாங்க. தற்போது மீதம் இருக்கக்கூடிய காசா பகுதியையும் ஜெருசலேமின் வெஸ்ட் பேங்காங் பகுதிகளையும் கைப்பற்றக்கூடிய முடிவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வந்துட்டுருக்கு. காசாவில் இருந்து பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பான ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி தரக்கூடிய விதமாக இந்த தாக்குதல்களை நடத்தி வந்துட்டுருக்காங்க. இஸ்ரேல் அதிகாரத்தை எதிர்க்கக்கூடிய தனி பகுதி தான் காசா. இதில் இருந்து இஸ்ரேல் முன்பே வெளியேறியிருக்காங்க. காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பு தான். இந்த ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் தான் தற்போது பாலஸ்தீனத்திற்காக சண்டை போட்டு கொண்டிருக்காங்க. இப்போது இந்த விவகாரத்தில் லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா தாக்குதல், ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் அப்படின்னு இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை எதிர்கொண்டு வந்துட்டுருக்காங்க. இந்த இரண்டு நாடுகளை சேர்த்து தற்போது மொத்தம் 8 நாடுகள் போரில் நேரடியாகவே தலையிட்டிருக்கு. அதாவது இஸ்ரேல், பாலஸ்தீனம், Lebanon, Iraq, Egypt, Syria, America, Saudi Arabia ஆகிய நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டிருக்காங்க. லெபனான், ஈராக், எகிப்து, சிரியா பாலஸ்தீனம் பக்கம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் ரஷ்யாவும் சீனாவும் தலையிட்டு இருக்காங்க. இந்த இரண்டு நாடுகளுமே பாலஸ்தீனம் என்ற தனிநாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பித்திருக்கு. இது மூன்றாம் உலக போராக வெடிக்கலாம் அப்படிங்கிற அச்சம் எழுந்திருக்கு. ஏன்னா இரண்டு போர்கள் ஒரே நேரத்தில் நடந்துட்டுருக்கு. இரண்டு போர்கள்லையுமே அமெரிக்காவும் தலையிட்டிருக்கு. ஒன்று ரஷ்யா போர், இன்னொன்று இஸ்ரேல் போர். இரண்டுமே கொள்கை நிலை ரீதியாக கடுமையாக நடக்கக்கூடிய போர்கள். பல நாடுகள் இதில் தலையிட்டும் இருக்காங்க. இந்த காரணங்களுக்காக மூன்றாம் உலக போர் வெடிக்கலாம். இது அணு ஆயுத போராக இது உருவெடுக்கும் அச்சமும் இருக்கிறது. உக்ரைனை மண்டி போட வைக்க ஏற்கனவே ரஷ்யா அணு ஆயுதத்தை எடுக்கும் திட்டத்தில் உள்ளதாக கூறப்படுது. இஸ்ரேலின் வலிமையை காட்ட ஹமாஸை மொத்தமாக தலைமுறை தலைமுறையாக அழிப்போம் அப்படின்னு இஸ்ரேலும் தெரிவித்திருக்காங்க. அதனால அவர்களும் கூட அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம். இதனால இந்த போர் அணு ஆயுத போராக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்க துறைசார் நிபுணர்கள் அதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்த இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நிறுவனரான டேவிட் அப்படின்ற அறிவியலாளர். இஸ்ரேல் லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா அமைப்பு மீது தரைவழி தாக்குதலையும் துவக்கியிருக்காங்க. அதே போல பெரிய பின்விளைவுகள் எதையும் எதிர்கொள்ளாம ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த இதுதான் சரியான நேரம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஈரான் சில மாதங்களுக்குள் வேகமாக அணுகுண்டு ஒன்றை தயாரிக்க முயற்சிக்கக்கூடும். அதனால ஈரான் அணுகுண்டு தயாரிப்பதற்குள்ள இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்திவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு டேவிட். அப்படி இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்தலை அப்படின்னா ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும். அதனால உலகின் முடிவுக்கு வழிவகுக்கும். அணு ஆயுத போர் துவங்கும் அபாயம் நேரிடக்கூடும் அப்படின்னு எச்சரிக்கிறாரு. அதே போல மத்திய கிழக்கு நாடுகள் நிபுணரான கஸ்ரா அரேபி அப்படின்றவர் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளதை பார்க்கும்போது அது இஸ்ரேல் மீது அணு ஆயுதம் வீசவும் தயங்காது அப்படின்னு தோன்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகவே ஈரான்ல யுரேனியம் சேகரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் மற்றும் தாக்குவது சரியானதாகவே இருக்கும் அப்படின்னு அவரும் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சியோனிச எதிரிக்கு எதிராக துணிச்சலாக நடவடிக்கை முன்னெடுத்தவர் அப்படின்னும் அயதுல்லா அலி கமேனி குறிப்பிட்டும் இருக்காரு. மேலும் நஸ்ரல்லாவினுடைய இழப்பு வீண் போகலை அப்படின்னு நமது அசைக்க முடியாத நம்பிக்கையை வலுப்படுத்தி கொண்டு எதிரிக்கு எதிராக நிற்க வேண்டிய தருணம் இதுவென்றும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. வெற்றி குறித்து சியோனிஸ்டுகள் அமெரிக்கர்களும் கனவு காண்றாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. சியோனிச அமைப்பு தரையில இருந்து வேரோடு பிடுங்கப்படும், அதற்கு வேர்கள் இல்லை. அது போலியானது, நிலையற்றது மட்டும் இல்லாமல் அமெரிக்க ஆதரவின் காரணமாக மட்டுமே அது நீடிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியாக கடந்த 2020 ஜனவரி மாதம் இது போன்ற பொது நிகழ்ச்சி ஒன்றில் அயதுல்லா அலி கமேனி பேசியிருக்காரு. ஈரானின் முதன்மை தளபதிகளில் ஒருவரான காசிம் சுலைமானி படுகொலையை அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளம் மீது ஏவுகணை தாக்குதலை ஈரான் முன்னெடுத்திருக்காங்க. அதன் பிறகு தற்போது தான் அயதுல்லா அலி கமேனி பொது நிகழ்ச்சி ஒன்றில் பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.